அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி எங்களுடைய கண்களை விழிக்கச் செய்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த செவ்வாய்க்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. தேவ சமூகம் நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி இந்த நாளின் வார்த்தைகளை கேட்பதற்கு நம்மை அழைத்த தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து இந்த நாளிலும் நாம் தியானிக்கப் போகிற வேத சத்தியம் இருபத்தி நான்காவது சங்கீதம். இந்த இருபத்தி நான்காவது சங்கீதத்திலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அவர் இப்படி துவக்குகிறார்: பூமியும் அதன் நிறைவும் அதிலுள்ள குடிகளும் கர்த்தருக்குரியது. அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திவாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். அன்பு பிள்ளைகளே, இந்த பூமியை தேவன் எப்படி படைத்தார் என்பதை நாம் சற்று ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு மனிதனாலும் படைக்க முடியாத ஒரு சம்பவத்தை நாம் இந்த பூமிக்கு மேலும் தண்ணீர், பூமிக்கு கீழும் தண்ணீர், இந்த பூமிக்கு ஒரு சுழற்சியையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த சுழற்சியிலே அவரால் ஸ்தாபிக்கப்பட்ட தீர்மானங்கள் ஒன்றும் தடுமாறாதபடி ஆண்டவர் அதை பலப்படுத்தி இருக்கிறார். நாம் தண்ணீரினால் சூழ்ந்து இருக்கிறோம். எங்கும் வழிதப்பி செல்ல முடியாத ஒரு பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தண்ணீரை பார்த்து, கடலை பார்த்து, நீ இதற்கு மேல் மிஞ்சி வராதே என்று கட்டளையிடுகிறார். கடல் தண்ணீரும் நம்மை சேதப்படுத்துவது இல்லை. எல்லாவற்றுக்கும் தேவன் ஒரு எல்லையை குறித்திருக்கிறார். அதில் இந்த பூமியிலே வாழ்கிற நாமும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கென்று வாழ்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது.
அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், யாத்திரையாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும்போது அங்கு ஐந்தாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், அவர் சொல்லுகிறார், தேவ சமூகத்தில் இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது என்று சொல்லுகிறார். நீங்கள் இப்பொழுது என் வாக்கை கேட்டு நீங்கள் என் வழிகளில் எல்லாம் நீங்கள் நடந்தால், என் வாக்கின்படி நடந்தால் உங்களை என் சொந்த ஜனமாக ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பூமியெல்லாம் என்னுடையது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அதோடு மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிற வார்த்தை, யார் என்னுடைய கூடாரத்தில் தங்குவார், யார் என்னுடைய பர்வதத்தில் வாசம் பண்ணுவார், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்று கேட்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த அடிப்படையை, இந்த சத்தியம் ஏற்கனவே நாம் படித்த பதினைந்தாவது சங்கீதத்தில் ஒப்பனையாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. யார் உம்முடைய கூடாரத்தில் வாசம் பண்ணுவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் தங்குவான், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சங்கீதத்தின் மகத்துவத்தை இருபத்தி நான்காவது சங்கீதத்திலும் அவர் சொல்லுகிறார். கைகளில் சுத்தமுள்ளவனும் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே என்று சொல்லுகிறார். கைகளில் சுத்தமுள்ளவனும். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு கை கை சுத்தம் என்பது இருதயத்தில் மாசில்லாமல் இருப்பது, மாயைக்கு ஒப்பு கொடாமல் இருப்பது, கபடாய் ஆணம ஆணையிடாமல் இருக்கக்கூடிய குணம் நம்மில் காணப்பட வேண்டும். பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய பிரமாணங்களை கை கொண்டு நடந்தும் இந்த குணங்கள் நம்மில் இருக்குமென்றால் நாம் பரலோகத்திற்கு செல்ல முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த குணங்கள் இருக்கும் பட்சத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் இரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். இதுவே அவரை சேர்ந்த, அவரை தேடி விசாரிக்கின்ற, அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சுதந்திரம் சந்ததி. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் அந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் வல்லவர். அவர்தாம் கர்த்தர் என்று சொல்லுகிறார். வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் அந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தர்தாம், அவரே மகிமையின் ராஜா என்று முடிக்கிறார். அன்பு பிள்ளைகளே, பரலோகத்திற்கு செல்லக்கூடிய அனுபவங்கள் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும்? கை சுத்தம் இருக்க வேண்டும். கபடாய் ஆணையிடாத ஒரு குணத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். இருதயத்தில் மாசில்லாதவர்களாய் இருக்க வேண்டும். இந்த குணங்கள் நம்மில் காணப்படுகிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். அந்த மகிமையின் ராஜா யார்? யாத்திரையாகம புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் அங்கு மூன்றாவது வசனத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த மகிமையின் ராஜா எப்படிப்பட்டவர் என்பதை அவர் சொல்லுகிறார். கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அன்பு பிள்ளைகளே, யார் கர்த்தர் என்று யோசித்து பார்த்தால் அவர்தான் கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அந்த மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிற அனுபவத்தைப் போல நாம் தேவ சமூகத்தில் நாம் எப்படி அவரை நாம் மகிமைப்படுத்தி இருக்கிறோம்? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிதாவின் நாமத்தினாலே அவர் தம்முடைய மகிமை வெளிப்படுத்துவதற்கு இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் பதி பதினைந்து மூன்றிலே படித்தோம். அவர் நாமம் கர்த்தர், மகிமையுள்ள தேவன் என்று படித்தோம். இங்கு கர்த்தர் என்று சொன்னால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இயேசு கிறிஸ்து என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அந்த கர்த்தர் யார்? அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் நாம் நம்மிலே பலம் கொள்ளுகிற ஒரு அனுபவம் எப்படிப்பட்டது என்றால், நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களை இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இந்த இரண்டு வசனங்களுமே யார் அந்த மகிமையின் ராஜா என்று சொன்னால் வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவருக்குத்தான் அந்த நாமத்தை மகிமையாக கொடுத்தார். கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்றால் அந்த கர்த்தர் யார் என்று வேதம் சொல்லுவதை நாம் தியானித்தோம். இயேசு கிறிஸ்து. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அண்டி ஜீவிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமாய் நடக்க வேண்டுமோ அவ்வளவு பிரியமாய் நடந்து தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அந்த உண்மையுள்ள பிள்ளைகளாய், உத்தமர்களாய், கபடற்றவர்களாய், இருதயத்தில் சுத்தமுள்ள பிள்ளைகளாய் நம்மை ஒப்பு கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்லுவோம். அப்படிப்பட்ட குணங்களை தேவன் நமக்கு கொடுக்கும்படி தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல சத்தியங்களை நாங்கள் கற்றுக்கொண்ட தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். யார் அந்த மகிமையின் ராஜா? கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறீர். யார் கர்த்தர்? இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தைகளினாலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை தேற்றி பலப்படுத்த கர்த்தர் எங்களை காத்துக்கொள்ளும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆண்டவரே நல்ல சுத்த இருதயத்தை ஆண்டவரை எடுத்து கைகளில் சுத்தமுள்ள பிள்ளைகளாய், மாசில்லாதவர்களாய், கபடாய் ஆணையிடாதவர்களாய் எங்களை உருவாக்கும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ கிருபை தங்கி இருப்பதாக. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தரோடு இசைந்தது நாளை கிருபைக்குள்ளாய் வழி நடத்துவோம், நன்மை செய்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert.